நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாம்பு ரெடி பண்ணுறீங்களா, அந்த shampoo making video வந்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி உங்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம் வாட்டர். இதுவும் தண்ணி தாங்க. அதாவது நார்மலாக ஒரு பைப்பில் தண்ணி வருதுன்னா ஒரு 15 நாள் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே அது புழு வச்சிரும். ஆனால் இந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா புழுவே வைக்காது. அதனால தான் இதை வந்து யூஸ் பண்ணுறோம். நம்ம புழு வைக்காமல் இருக்கிற தண்ணியில் தான் ஷாம்பு வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் ஷாம்பு கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக டிஎம் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீகக்காய் ஷாம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். அதனால் நம்ம 15 மூலிகை பொருள் போட்டு நம்ம சீகக்காய் பொடி ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அது வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு இந்த டிஎம் வாட்டரை வந்து அதோட ஊற்றிக்கிட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். கட்டியாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் வந்து கொதிக்க வைக்க போகிறோம். அப்போ வந்து ஓரளவுக்கு கரைஞ்சிடும். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு தான் கொதிக்க வைக்கணும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஹையாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ பண்ணிட்டேன். சிம்மில் தான் வச்சு கொதிக்க வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரணும். இந்த சீகக்காயோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த டிஎம் வாட்டரில் கலந்து வரணும். அது வரையும் நல்லா திக்காகிற வரையும் நல்லா கொதிக்க வைக்கணுங்க. பாருங்கள், இது கொதிக்கவே ஒரு 2 மணி நேரம் போல் ஆகும். அது கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி வச்சிடணும். ஒரு நைட்டு ஃபுல்லாக விட்டுடணும். அடுத்த நாள் தான் நம்ம ஷாம்பு ரெடி பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு பேஸுங்க. பார்க்கவே இல்லை சில்கியாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீயாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு சைடில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். No silicone, no paraben, no சல்ஃபேட்டுங்க இதில். இப்போ நம்ம நேற்று நைட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்ச சீகக்காயை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடணும். இதுக்கும் மெஷர்மெண்ட் அளவு இருக்குது. எவ்வளோ பேஸுக்கு எவ்வளோ வந்து நம்ம அந்த கொதிக்க வச்ச சீகைக்காய் தண்ணி வந்து யூஸ் பண்ணுங்கிற அளவு இருக்குது. அந்த அளவில் நான் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலந்துக்கிட்டேன். பாருங்கள், கலருக்காக கூட நம்ம இதில் எதுவும் சேர்க்கலை. ஒரிஜினல் கலரே இது இப்படி தான். நல்லா சில்கியாக நல்லா சீக்கக்காய் என்ன கலரில் இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். நுரையும் ரொம்ப சூப்பராக வருது. நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. சீக்கக்காய் ஷாம்பு லான்ச் பண்ணி 2 வாரம் தாங்க ஆகுது. அதுக்குள்ளே நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த ரிவ்யூ வந்து சீக்கிரமாக நான் உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, நம்ம ஷாம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாட்டிலில் ஒட்டி இதில் வந்து நம்ம ஸ்டிக்கர் ஒட்டுறது தாங்க. இந்த ஷாம்போட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாங்க. கெமிக்கல் இல்லாததுனால கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. கெமிக்கலாக இருக்குது அப்படின்னா அதோட ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். எந்த இடத்துலையுமே ஆர்கானிக்காக இருக்கும்போது அதோட மதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். விருப்பம் இருக்கவங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். விருப்பம் இல்லாதவங்க தயவு செஞ்சு நெகட்டிவ் கமெண்ட் மட்டும் பண்ணாதீங்க ப்ளீஸ்.